வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற திகில் நிறைந்த மர்மம் எங்க இருக்கு தெரியுமா? மேற்கு வங்கத்துல இருக்கிற Begunkodar ரயில் நிலையத்துல தான். இந்த ரயில் நிலையத்தை பத்தி கேள்விப்பட்டாலே பல பேருக்கு முதுகுத்தண்டுல சில்லிடும். வாங்க இந்த திகில் கதைக்குள்ள போலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த ரயில் நிலையம் ஆரம்பத்துல நல்லாதான் இருந்தது. ஆனா கொஞ்ச காலத்துக்குள்ளேயே இங்க வினோதமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்து ரயில் நிலையம் பேய் நிலையமாக மாறிவிட்டது. முதல் முதல்ல இந்த ரயில் நிலையத்துல ஒரு ஊழியர் இறந்து கிடந்ததா சொல்றாங்க. அது தற்கொலையா இல்ல கொலையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அந்த ஊழியரோட ஆத்மா ரயில் நிலையத்துல சுத்துறதா பல பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அங்க வேலை செஞ்ச ஊழியர்கள் ராத்திரியில வினோதமான சத்தங்களை கேட்டிருக்காங்க. யாரோ அழுவுற சத்தம், கத்துற சத்தம்னு பலவிதமான பயமுறுத்துற சத்தங்கள் கேட்டுச்சாம். சில பேர் வெள்ளை நிற உருவத்தை Railway தண்டவாளத்துல பார்த்ததாவும் சொல்லியிருக்காங்க. இதனால பயந்து போன நிறைய ஊழியர்கள் வேலையை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த ரயில் நிலையத்து வழியா போற சில பயணிகளும் பயங்கரமான அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. ராத்திரியில ரயில் இங்க நிக்கும்போது ஜன்னலுக்கு வெளியில உருவம் நின்னு பாக்குற மாதிரி இருந்ததாம். சில பேர் யாரோ அவங்கள தொடுற மாதிரி உணர்ந்திருக்காங்க. இதனால இந்த ஸ்டேஷன்ல நிக்கவே பல பேர் பயப்படுறாங்க. இந்த சம்பவங்கள் அதிகமானதும் Railway நிர்வாகம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் வருஷம் இந்த ரயில் நிலையத்தை மூடிட்டாங்க. ஆனா கொஞ்ச காலத்துக்கு பிறகு மறுபடியும் திறந்தாங்க. ஆனா இப்பவும் ராத்திரியில இங்க ரொம்ப குறைவான ரயில் தான் நிக்குது. இந்த ரயில் நிலையத்தை சுத்தி இருக்கிற கிராமத்து மக்கள் இன்னும் இத பேய் நடமாடுற இடமா தான் நம்புறாங்க. அவங்க இந்த ஆத்மாவை சாந்தப்படுத்த பல பூஜைகள் பண்ணியிருக்காங்க. சில பேர் ராத்திரியில இந்த பக்கம் போகவே பயப்படுறாங்க. இப்போவும் ராத்திரியில இங்க போறதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இந்த ரயில் நிலையத்தோட மர்மம் வந்து இன்னும் முழுசா விலகல. Begunkodar ரயில் நிலையத்துல உண்மையாவே பேய் இருக்கா, இல்ல இது வெறும் கட்டுக்கதையா? அந்த ஊழியர் எப்படி இறந்தாரு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் சரியான பதில் கிடைக்கல. இது ஒரு தொடர் கதையா தான் இருக்கு. நண்பர்களே, Begunkodar ரயில் நிலையத்தோட இந்த திகில் கதை எப்படி இருந்துச்சு? பயமா இருந்ததா இல்ல ஆச்சரியமா இருந்ததா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய மர்மமான கதைகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.